Hey buddies, welcome back to TM Novels. நம்ம டெய்லி ஒரு பெட் டைம் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பாம்பிற்கு ஒரு யோசனை. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஏரிக்கரையோரத்தில் தவளை ஒன்று வசித்து வந்தது. அந்த தவளையோடு பாம்பு மிகவும் நட்பாக இருந்தது. ஒரு நாள் பாம்பு எங்கெல்லாமோ இரை தேடி அலைந்தது. பாம்புக்கு எந்த இரையும் கிடைக்கவில்லை. மிகவும் உடல் சோர்ந்து போய் ஏரிக்கரை பக்கம் வந்தது. அந்த நேரம் ஏரியில் உள்ளே இருந்து வெளியே வந்த தவளை பாம்பை பார்த்து, நண்பனே, நீ ஏன் இன்று சோர்வோடு காணப்படுகிறாய்? உனக்கு என்ன நேர்ந்தது என்று அன்போடு கேட்டது. தவளையை பார்த்த பாம்புக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. எனக்கு இப்பொழுது அதிக பசியாக இருக்கிறது. இந்த தவளையை பிடித்து என் இரையாக்கி கொள்ளலாமே என்று நினைத்தது பாம்பு. திடீரென்று தன் வாயை பிளந்து கொண்டு தவளையை பிடிக்க தாவியது. அதன் பிடியில் அகப்பட்டு கொண்ட தவளை, நண்பா, இது என்ன விளையாட்டு? என்னை ஏன் பிடித்து விழுங்க நினைக்கிறாய் என்று ஆத்திரத்துடன் கேட்டது. அதை கேட்ட பாம்பு, தவளை நண்பா, என்னை மன்னித்துவிடு. உன்னை பார்க்கையில் எனக்கு இரக்கமே ஏற்படுகிறது. வெகு நேரமாக இரை எதுவும் கிடைக்காமல் நான் பசியோடு வாடிக்கொண்டிருக்கிறேன். அதனால்தான் உன்னை பிடித்து உண்ணப் போகிறேன் என்று அதனை கேட்டதும் தவளைக்கு அதிர்ச்சியாகி ஏற்பட்டது. பாம்பின் நம்பிக்கை துரோகத்தை நினைத்து மனம் வெதும்பியது. இந்த ஆபத்திலிருந்து எப்படியாவது நம்மை தப்பிக்க வேண்டும். சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தது. உடனே பாம்பை பார்த்து, நண்பா, நீ என்னை மட்டும் சாப்பிட்டால் உன் பசி அடங்கிவிடும் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக உனக்கு பசி அடங்காது. அதனால் ஏரிக்குள் சென்று என் நண்பர்கள் 2 பேரை அழைத்து வருகிறேன். அவர்களையும் சேர்த்து நீ சாப்பிடு என்று கூறியது. பாம்பு மனம் மகிழ்ந்தது. நண்பா என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். உடனே உன் நண்பர்களை அழைத்து வா. எனக்கு இப்பொழுது இன்னும் அதிகமாக பசி எடுக்கிறது. நான் கரையிலேயே காத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியது. தவளை தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஏரிக்குள் குதித்து தண்ணீரில் மூழ்கி எங்கேயோ சென்று விட்டது. இனிமேல் இந்த கொடிய நண்பனிடம் பழகக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டது. நன்றி. நீதி என்னன்னா, பாம்பு போன்ற விஷத்தன்மை உள்ளவர்களிடம் பழகக்கூடாது. நன்றி பட்டீஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.